உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு பல வெற்றிகளை கொடுத்து கொடுக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை உருவாக்கி காட்டியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த முன்னாள் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுப்பாங்க. அந்த காலத்திலே 3000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா ஆட்சியிலும் சரி, மற்றவருடைய ஆட்சியிலும் சரி. ஆட்சிக்கு வந்தவுடன் எங்கள் பகுதியிலே ஒரு விளையாட்டு வீரர் இருக்கிறார். மொத்தமே தமிழ்நாட்டில் எத்தனை பேர் தெரியுமா? 96 பேர் தான் இருக்கிறாங்க. ஹாக்கியில், ஃபுட்பாலில், கிரிக்கெட்டில் அவுட்ஸ்டாண்டிங்காக பணியாற்றி வயதாகி ஓய்வு பெற்ற விளையாட்டு வீரர்கள் என்று மொத்தமே 96 பேர் தான் இருந்தாங்க. அந்த 96 பேருக்கு கூட அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா ஆட்சியிலே எடப்பாடி இடத்துல பல பேர் மனு கொடுத்தாங்க. அந்த 3000 4000 கூட ஆக்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சரானவுடன் நான் எங்கள் பகுதியிலே ஒருவர் இருக்கிறார், அவரிடத்திலே வந்து மனு கொடுத்தார். பல ஆண்டுகளாக நாங்கள் சொல்லுகிறோம், ஆனால் எங்களுக்கு அந்த பென்ஷனை உயர்த்தி தரவில்லை, பல பென்ஷன்களை உயர்த்திருக்கிறார்கள், விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னவுடன் உதயநிதி ஸ்டாலினிடத்திலே காலையிலே கொண்டு போய் மனு கொடுத்தேன். இந்த நிலவை எடுத்து சொன்னவுடன் உடனே கேட்டால் தான் குயிக்காக எடுக்கிற டிசிஷன். அண்ணா எவ்வளோ பேர் மொத்தம் இருப்பாங்கன்னு கேட்டேன். மொத்தம் ஒரு 90 பேருக்குள்ளதான் இருப்பாங்க என்று சொன்னேன். உடனே இலாக்கா செக்ரட்டரி கூப்பிட்டாரு. அது 10% அப்படியே உயர்த்துங்க, 3000 6000 உயர்த்தி கொடுங்கள் என்று ஒரு மணி நேரத்தில் உத்தரவு போட்டவர் தான் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையோடு எடுத்து சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இதுபோல் பல போராட்டங்கள், பல விளையாட்டு போட்டிகள் இவற்றையெல்லாம் சிறப்பாக நடத்தி இளம் வீரர்களை உருவாக்கி இந்தியா பூராவிலும் உலகம் பூராவிலும் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு விளையாட்டு வீரர்களை தமிழ்நாட்டின் சார்பில் உருவாக்கி தந்த ஒரு இளைஞருடைய எழுச்சி நாயகன் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரை பார்த்து பொறாமப்படுறாங்க. அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. அதாவது நான் கலைஞரோடு இருந்திருக்கிறேன், கலைஞரோடு உட்கார்ந்து பல முடிவுகள் எடுத்திருக்கிறோம். வேட்பாளர்களை எல்லாம் தேர்ந்தெடுப்பதற்கு கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்தபோது 2016 தேர்தலில் நாங்கள் ஒரு 5 பேர் தான் உட்கார்ந்து, தலைவர், பேராசிரியர், தளபதி, துரைமுருகன், நான் 5 பேர் உட்கார்ந்து தான் வேட்பாளர்கள் எல்லாம் இன்டர்வியூ பண்ணுவோம். கலைஞரோடு உட்கார்ந்து அந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதற்கடுத்து தலைவர் தளபதி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிற பல ஆய்வு நடத்துகிற குழுவில் தளபதி துரைமுருகன், TR Balu, நான் ஒரு 5 பேர் உட்கார்ந்து பார்த்து தலைவருடன் பண்ணியிருக்கிறோம். அதே போல உதயநிதி ஸ்டாலின் தலைவரும் உயர்மட்ட குழு என்று 5 பேரை தலைவர் தளபதி அவர்கள் நியமித்தார்கள். நேரு அவர்களையும் என்னையும் வேலுவையும் தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின், இந்த 5 பேர் உட்கார்ந்து தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர்கள், அணி செயலாளர்கள் இவர்கள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார்கள். அப்பொழுது நான் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து பார்த்ததே, கலைஞர் எப்படி ஒரு டிசிஷன் எடுப்பாரோ அதே மாதிரி முடிவெடுக்கிற ஒரு ஆற்றல் உதயநிதி ஸ்டாலின் இடத்தில் இருப்பதை நான் கண்கூடாக கண்டேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, சட்டமன்ற தேர்தல் முடிந்தது போது அதற்கு முன்னாலே சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்னு ஒவ்வொரு தொகுதிக்கும் தலைமை கழகத்தால் நியமிச்சோம். வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிட்டோம். எல்லோருக்கும் பாராட்டு விழா நடந்தது. மாவட்ட செயலாளர்களை பாராட்டினார்கள், ஒன்றிய செயலாளர்களை பாராட்டினார்கள். ஆனால் ஒரு 2 வருட காலமாக தேர்தல் பணியாற்றிய அந்த தொகுதி பார்வையாளர்களை பற்றி யாருமே கண்டுக்கல. அவங்க தான் முக்கியமானவங்க, தேர்தல் களத்தில் வேலை செஞ்சவங்க. எந்த பதவியும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சொந்த ஊரை விட்டுவிட்டு வேறொரு தொகுதிக்கு சென்று பார்வையாளராக பணியாற்றக்கூடியவர்கள். நான் உதயநிதி ஸ்டாலின் இடத்தில் சொன்னேன், அவர்களை எல்லாம் கௌரவிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் 2 நாளில் அவருடைய குறிஞ்சி மாளிகையிலே அத்தனை பேரையும் அழைத்து விருந்து கொடுத்து அத்தனை பேரையும் 214 பேரையும் கௌரவிச்சார். அப்போ ஒவ்வொருத்தரும் சொன்னது என்ன தெரியுமா? இப்படி எங்களை கவனிக்கிற ஒரு தலைவர் வந்ததற்கு பின்னால் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு அவரோடு உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஒவ்வொரு தொண்டனும் சொன்னான். ஒரு தொண்டனை புரிந்து கொண்டு சொல்ற கருத்து யார் சொல்றாங்கன்றது இல்லை, எப்படிப்பட்ட கருத்து என்று கலைஞர் அப்படிதான் பண்ணுவார். திடீர்னு வருவார், யாராவது ஒருத்தர் வருவாங்க தலைவரை பார்க்கறதுக்கு, மாவட்ட செயலாளர் வருவாங்க, எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் வருவாங்க. சாதாரண தொண்டர்கள் யாராவது வர்ற போது கலைஞர் 2-3 கேள்வி கேட்பார். அந்த கேள்விக்கு அவர்கள் சொல்லுகிற பதிலை வைத்துத்தான் கட்சியினுடைய முடிவை எடுக்கக்கூடியவர் கலைஞர் என்பது அவரோடு இருந்தவர்களுக்கு தான் தெரியும். அதே போல்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்ஸ் ஆஃப் the people என்று சொல்வார்களே, மக்களுடைய மனநிலை என்ன என்பதை சாதாரண தொண்டர்கள் மூலமாக நேரடியாக அறிந்து கொண்டு அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். நாங்கள் அவருக்கு பிறந்த நாள் விழா எடுக்கிறோம் என்றால் அவருக்காக எடுக்கப்படுகிற விழா அவருக்காக அல்ல. இந்த நாளிலே அவர் சொன்னதை போல நலத்திட்டங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு தர வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இந்த ஆண்டு என்னுடைய பிறந்தநாள் விழாவிலே ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னவென்று கேட்டால், 2026 நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களிலும் திமுக வெற்றி பெற வேண்டும். அதற்குரிய எல்லா வேலையும் அவர் செஞ்சிட்டார். இன்னைக்கு இப்போ இந்த BLA 2 எல்லாம் போட்டிருக்கிறோமே, இதுக்கெல்லாம் மூலம் யாருன்னு தெரியுமா? கர்த்தா யாருன்னு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் தான். இப்போதான் எல்லாரும் தேர்தலை பற்றி சிந்திக்கிறாங்க. 2 வருடத்துக்கு முன்னாலேயே இந்த BLS கூட்டத்தை பூரா தமிழ்நாடு பூரா அவளை கூட்டி, சரி, நம்முடைய ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பிஎல்ஏக்கள் கூட்டம் கூட திருவள்ளூரிலே நடைபெற்றது. அதில் உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து பேசினார் அவர். ஆக இப்படி தமிழ்நாடு பூராவும் திருவண்ணாமலையிலே அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிஎல்ஏக்களையும் கூப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் அறிவுரை சொன்னார். அவருடைய ரிசல்ட் இன்னைக்கு என்ன தெரியுமா? இந்த SIR வைத்து தமிழ்நாட்டிலே பீகாரிலே கவுத்ததை போல ஏதாவது செய்யலாம் என்று மோடியும் அமித்ஷாவும் கனவு கண்டார்கள். இந்த SIR துணிச்சலாக சந்திக்கிற தைரியம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எதுக்கு யாருக்கும் கிடையாது. நாங்கள் கோர்ட்டில் ஒரு பக்கம் வழக்கு போட்டோம். அது 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதி வரும். இருந்தாலும் நம்முடைய கழக தோழர்கள் BLA 2க்கள் மூலம் இந்த தேர்தல் பணியை ஆடிட்டோம். ADMK காரெல்லாம் ஏன் தெரியுமா வரல? அவங்களாம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, மேலே இருக்கவன் எல்லாம் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் எல்லாம் பார்த்துப்பான்னு கோட்டையை விட்டானுங்க. மேலே ஒரு நாளையும் ஒன்றும் முடியாது, அதுக்கு கிழிச்சிட்டு வந்தாலும் திமுக காரங்கிட்டையும் ஒன்றும் நடக்காது என்பதை புரிந்து கொண்டதற்கு பின்னால் தான் எடப்பாடி 2 நாளைக்கு முன்னாடி கூட்டத்தை போட்டு இப்போ கீழே இறக்கி விட்டுருக்கிறார். ஆனால் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டார். ஓடு ஊடாக சென்று, நான் பெருமைக்காக சொல்லவில்லை, ஏறத்தாழ 6.25 கோடி வாக்காளர் இப்பதான் சொல்றாங்க. இந்த SIRல கூட்டி கழிச்சு பார்த்து எல்லாம் வந்தா 5,75,00,000 தான் வரும். ஒவ்வொரு கழகத்தோழருக்கும் இது உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவிலே குறிப்பாக இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், திமுகவிலே இதுவரையிலே உறுப்பினராக சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் 2,70,00,000.
வேற எந்த அரசியல் கட்சியில உறுப்பினர் கிடையாது. ஓரணியில் தமிழ்நாடு என்று உறுப்பினர் சேர்த்தோம். இந்த 2 கோடியே 70 லட்சம் உறுப்பினர்களை ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஒவ்வொரு BLA 2வும் வாக்காளர்களை சேர்த்தா அதுவே 47% ஓட்டு. 47% ஓட்டு வாங்கினா 200 இடத்தை நிச்சயமாக நாம் வெற்றி பெறலாம். காரணம் என்னன்னா, நம்மளை எதிர்க்கிறவன் யாருன்னே இப்போ நமக்கு சரியா தெரியல. ஆளாளுக்கு புறப்பட்டு நான் தாங்கிறான், நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு சொல்ற மாதிரி நான் தான் திமுகவுக்கு எதிரின்னு ஒருத்தர் சொல்றார், இன்னொருத்தர் இல்லை இல்லை நாங்க தான் பரம விரோதி என்றார். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், திமுகவை பழித்தவன், திமுகவை எதிர்த்தவன் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. 75 ஆண்டு காலம் ஒரே சின்னத்தின் கீழ் ஒரே இயக்கத்தின் பெயரால் திமுக என்ற பெயரோடும் உதயசூரியன் சின்னம் 1957 உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்ட திமுக தொண்டன் இன்னைக்கு 80 வயசானாலும் அதே உதயசூரியனுக்கு கேட்கிற யோகிதை இந்த கட்சியில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் உண்டு. வேற எந்த கட்சியில் இருக்கிறவனும் கிடையாது, வேற எவருக்கும் கிடையாது, அகில இந்தியாவிலும் கிடையாது. தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் அந்த பெருமை உண்டு. இதை பறித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காலாலாம் பேசுது. சில பேர் நினைக்கிறாங்க, திடீர் திடீர்னு கூட்டத்தை ஆரம்பிச்சு திமுகவை திட்டினால் திமுக காரர்களை நம்மளை திட்டுவாங்க, அதன் மூலமா நாங்க வளர்ந்துடலான்னு பார்க்கறாங்க. சில பேர் எங்களை திட்டியே வளர்ந்தவனும் உண்டு, எங்களை வாழ்த்தி வளர்ந்தவனும் உண்டு. அதுபோல சில பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், கழகத் தோழர்களே, நம்முடைய எதிரிகளை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. இப்பயே 3 கோலமா இருக்கணும், இன்னும் 4 மாசம் இருக்கிறது, இன்னும் 4 கோலமாகும். நம்முடைய கட்சி தோழர்கள் தயவு செய்து ஒற்றுமையாக இருந்து எல்லாத்தையும் தூக்கி வச்சிடணும். இன்னும் இருப்பது 4 மாசம்தான். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 1ஆம் தேதி வந்துடும். எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருவாங்க. இந்த 4 மாதம்னா 120 நாள். இந்த 120 நாள்ல நியூ இயர், தி கிறிஸ்மஸ் ஒரு வாரம் போயிடும், பொங்கல் ஒரு 15 நாள் போயிடும். ஆக 30 நாள் கழிஞ்சிடுச்சுன்னா இருக்கிறது 90 நாள் தான். நீங்கள்லாம் கார்த்திகை மாதம் பல பேர் சபரிமலை போவீங்க.